கிருஷ்ணர் கீதையில 16வது அத்தியாயத்துல மனுஷ குணங்களை தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள்னு பிரிப்பார். தெய்வீகமான குணங்கள் நம்மளை இறைவனை நோக்கிய பாதையில வழி நடத்தும். அதுல அவர் சொல்ற ஒரு குணம் அபைஷுனம். அபைஷுனம்னா அடுத்தவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதுல விருப்பம் இல்லாம இருக்கிறத குறிக்கும். இது நல்ல ஒழுக்கம் நிறைஞ்சவங்களோட ஒரு குணம். ஒருத்தரோட பலகீனத்தை அவங்க இல்லாதப்ப இன்னொரு நபர்கிட்ட பேசுறது அசுர குணம். எப்படி சாப்பிடாம விரதம் இருக்கமோ அப்படி ஒருத்தர் இன்னொருத்தரை பத்தி நம்ம கிட்ட சொல்ற குறைகளை நம்ம கேட்காம அதை ஒரு விரதமா இருக்கணும். ஒருத்தங்க கிட்ட குற்றம் பார்க்கறதும் அதை மத்தவங்க கிட்ட விமர்சிச்சு பேசுறதும் ஒரு சிலருக்கு சுகம். அந்த செயல் பாவத்தை சேர்க்கும், துன்பங்களை தரும், அவங்களுக்குள்ள அசுர தன்மையை வளர்க்கும். மத்தவங்களோட பலவீனத்தை பத்தி ஒருத்தங்க பேசுறாங்கன்னா அவங்களுக்குள்ளேயும் அந்த பலவீனம் இருக்குன்னு அர்த்தம். எதை பத்தி நம்ம சிந்திக்கிறோமோ அது செயலுக்கு வரும். மத்தவங்க குறைகளை வெளியில விமர்சிக்கிறப்போ அந்த குறைகள் நம்மளையும் வந்தடையும். இந்த பழக்கத்தினால நம்ம மத்தவங்க கிட்ட இருந்து அடைய வேண்டிய அன்பை இழப்போம், பகை உண்டாகும். ஒருத்தர் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் தப்பா போறப்போ அவங்க கிட்ட இருக்க ஆணவமும் அகங்காரமும் உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்காம அதுக்கான காரணத்தை அடுத்தவங்க மேல போட நினைக்கும். ஆனா நம்ம கவனம் எல்லாம் நமக்குள்ள இருக்க இறைவனை நாடுறதுல இருக்கணும், வெளியில இருக்க வில்லனை தேடுறதுல இருக்கக்கூடாதுன்னு கீதை நமக்கு வலியுறுத்துது. நம்ம மனசுருகி செய்யற பிரார்த்தனைகள் நிறைவேறாம போகிறதுக்கு ஒரு காரணம் நம்ம மத்தவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதும் அதை பத்தி அவங்க இல்லாதப்போ மத்தவங்க கிட்ட விமர்சிக்கிறதும் ஆகும். இந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு மன அமைதி கிடைக்காது. அடுத்தவங்க கிட்ட குத்தம் குறை பார்க்கறத வெறுப்போம். தெய்வீக இயல்புகள் நிறைஞ்ச உன்னதமான மனுஷங்களா ஆவோம்.